ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானா ஹயக்ரேமும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம் வரை முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம் அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்க மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்றைக்கி ஆடி மாதம் புண்ணிய காலம் பிறகுறது அதாவது பதினாறாம் தேதி மாலை ஒரு அதாவது அன்றைக்கி பதினோராந்தேதி முப்பத்தி ஓர் முப்பத்தி ரெண்டு நாழிகையிலேயே வந்து சூரிய பகவான் கடக கடகரவிக்கு போயிடுறார் கடகராசிக்கு போயிடுறார் முப்பத்தி ரெண்டு நாழி அப்படின்னு சொல்லும்போது சாயந்தரம் ஒரு ஆறரை மணி ஆறே முக்கால் மணிக்கு வந்து போயிடுவார் அது வந்து அஸ்தமனம் ஆகிடுறதுனால அடுத்த நாள் காலத்தால் கடக ரவியை கொண்டாடுறோம் அதாவது புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது தட்சிணாயணம் ஏன் சிறப்படைகிறதுன்னா தேவர்களுக்கு இது இரவு பொழுதுனு சொல்லக்கூடியது தட்சிணாயனத்தில் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் வரும் இந்த முதல் மாதமும் தட்சிணாயனத்தில் வரக்கூடிய ஆறு மாதத்தில் முதல் மாதமும் ஆறாம் மாதமான மார்கழி மாதமும் கடவுளுக்கே கொடுத்த மாதமாக சொல்லப்படுகிறது அதனால் வந்து வீட்டு விசேஷங்கள் மூடி பொதுவாகவே அதை தவிர்த்துடுறார் ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள் கோவிலில் விசேஷங்கள் இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும் அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்தையும் இருக்காது மார்கழி மாதத்துலேயும் இருக்காது இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார் இது ஒரு மாற்றம் அதை தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இருந்து அதாவது சுவாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் வந்து மகர ராசி உத்ராட நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா துலா விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா தட்சிணாயண புண்ணிய காலம் பதினேழாம் தேதி சூரியன் உதிக்கும் பொழுது ஆடி மாதத்தில் இருக்குது அதனால் வந்து கடக ரவியாக இருக்கிறது எடுத்துக்கிறோம் அதனால் அன்றைக்கி வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு ஏகாதசி வேறு அதுக்கப்புறம் சாத்துர் மாச சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது துறவிகள் அவள்லாம் வந்து ரிஷிகள் துறவிகள் இவாடெலாம் வந்து ஒரே இடத்துல தங்கி ஒரு நாலு மாதம் கார்த்திகை பௌர்ணமி வரலும் பார்த்த இல்லையானால் அவள் ஒரே இடத்துல இருந்து பொதுவாக சாத்துர் மாச சங்கல்பம்னால் அதே இருந்து மக்களுக்கு வேதங்கள் வேதத்தினுடைய அங்கங்கள் வே வேதாந்தங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய காலகட்டம் அதாவது உபன்யாசம் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இது ஒரே இடத்துல இருந்து அங்கே சாப்பாடு க கட்டுப்பாடோடு இருந்து நாலு மாதம் இருக்கக்கூடிய காலம் இது வந்து சாத்து மாத சங்கல்பம் வந்து பார்த்தேன்னா ஆடி மாதத்தில் ஏகாதசி துவாதசி இல்லை பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிக்கிறது சில அவளுடைய வழக்கப்படி எடுத்து பண்ணுறது இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும் இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தேன்னா பதினெட்டாம் தேதி துவாதசி அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி அன்றைக்கி அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூரில் அந்த புன்னைநல்லூரில் வந்து முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொறிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொறிதல் அதாவது திருவிழா அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிகிறது அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி பௌர்ணமி குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம் அதை தவிர வந்து ஹயக்ரீவர்னுடைய ஜெயந்தி ஹயக்ரீவர் புதித்த நாளாக சொல்லக்கூடியது அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பௌர்ண அதாவது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்த புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரம் பார்த்தாலேயானால் மீனம் மேஷம் ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய இது அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்பி வைங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் முதல்ல அதாவது பாத சந்தி நட்சத்திர சந்தி ரா ராசி சந்தி லக்ன சந்தி என்ன சந்தி இருக்குன்றதை பார்க்குறேன் இந்த பொதுவாகவே நான் ஒரு நாள் பார்த்ததில்ல நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன் இந்த ஜாதகத்திலலாம் சில பேர் ஐம்பது வயசு அறுபது வயசுலாம் எடுத்து அவ வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தியில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கா இன்ஃபேக்ட் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் டயத்தில் மாறி வந்திருக்கும் அதனால் சில பேர் மிதுன ராசின்னு வா வா அதே மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கிருத்திகை உத்திரம் உத்திராடம் புனர்பூசம் விசாகம் தவிர பூரட்டாதி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் வந்தது ஏன்னா அதே மாதிரி மிருகசீரிஷம் மாவட்டம் அதை தவிர வந்து சித்ரா நட்சத்திரம் இதெல்லாம் வந்து உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது ஏன்னா ஒரு ராசிக்கும் ரெண்டு ராசியில் அந்த நட்சத்திரங்கள் வரும் இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தாலே இல்லை ஏன்னால் எந்த இதில் பாதத்தில் இருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம் அதன் மூலியமாக நட்சத்திரமும் சரி லக்னமும் சரி அமையும் அந்த லக் லக்னத்தின் மூலியமாக தான் பலன் மாறுபடும் அதனால் நீங்கள் துளாராசின்னு நினச்சின்னு இருப்பீங்க விருச்சிகத்தில் இருப்பீங்க விசாக நட்சத்திரம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வரும் முதல்ல வந்து சந்தி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உங்களுடைய ராசி என்னான்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மிச்சம் எல்லாத்தையுமே பார்க்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எங்கள் நான் அப்பாயின்மெண்ட்டு தரேன் அதுக்கப்புறம் அதன் மூலியமாக ஃபோன் கால்லேயும் பேசி நம்ம வந்து இது பண்ணலாம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அதன் மூலியமாக என்ன ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத ஓ சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார் இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தாலே இல்லையானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பார்ட்னரின் கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போடுறார் பெரிய விசேஷம் ஏன்னா அஞ்சாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பதினாறாம் தேதி மாலையிலிருந்து அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இதன் மூலியமாக ஆறாம் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு ராசியிலே வந்து ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலையில் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொருள் வரவு அதிகமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னா ரெண்டாம் இடத்து செவ்வாயும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் வேகம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏழரை சனி நடக்கிறது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போய் வக்கரகதியில் இருக்கிற சில சில தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது மூலியமாக பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா மூன்று கிரகங்கள் சூ சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் குரு பார்க்கறது இது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தொழில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியான சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரம் இந்த வாரத்தில் வந்து எட்டாம் இடத்தில் ஆரம்பிக்கிறார் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் இந்த அகத்தி கட் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுமாட்டை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிற பதினாறாம் தேதி மாலையிலிருந்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வருடம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து குரு செவ்வாய் ரெண்டு கிரகங்களும் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக சந்திரமங்கல யோகம் அமைகிறது குரு சந்திர யோகம் அமைகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதனால் வந்து குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது இருந்தாலும் அந்த ராசிநாதன் பார்க்கறதுனாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போலால் செவ்வாயின் பார்வை அமையறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதுவும் வந்து இந்த டீச்சர்ஸு டியூஷன் எடுக்கிற டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் வங்கித் துறையில் இருக்கிறவங்க பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சைக்கியாட்ரிக்கு சைக்கியாட்ரி சைக்கியாட்ரிஸ்ட்டு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆன்மீகவாதிகள் மத குருமார்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரர் அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி காலை ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு ஏஎம் வரலம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்க தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வளம் வந்துட்டு அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வாங்கும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்